அவர் இருக்கிறார். நல்ல நினைவோர்க்கு நாள் அவரை நினைச்சுக்கிட்டே இருந்தா போதும், கவலை போதும், கஷ்டம் போகும். நான் ஐயாவுக்கு வணங்குறேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
இவ்வளவுதானா?
என்ன நல்லா இருக்கு வாழ்க்கையே அப்படித்தான் போகுது. அதே வீடு, அதே புருஷன், அதே பொண்டாட்டி, அதே சோறு.
அதே பொண்டாட்டி,
என்ன வாழ்க்கை? ஒரு சேஞ்சு வேண்டாம்.
வேணுமே. அதான் ஐயா.
இந்த வாழ்க்கையில மனுஷன் இப்படி எல்லாம் இருக்கிறேன், நம்ம கேட்கிறேன் நல்லா இருக்கியா? என்னத்த நல்லா இருக்க? ஆனா நெத்தி நிறைய நாம இருக்கும். ஆனா வார்த்தை எங்க போகுது? கீழான ஒரு நிலைக்கு போகுது. நாம வைத்தவர்கள் ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாலும் போதும், அந்த ஒருவனால் அந்த ஊரே நல்லா இருக்குங்கிறது தான் தர்மசீலருடைய வாக்கு.
அதான் ஐயா.
ஆமா, திருமேனி தொழுகையால் மறுமேனி தொழுவதில்லை. இது தர்மசீலர் சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையினுடைய பலனை ஒவ்வொருவரும் உணரணும். நீ என்ன நினைத்தாலும் ஐயாவுடைய நான் நல்லா இல்ல, நல்லா இல்ல, என்னத்த நல்லா இல்ல, நாமத்தை விட்டுருக்கேன், எல்லாருக்கும் என்ன செய்யறது? ஆமா, டெய்லி மாத்திரை தான், இன்சுலின் தான், என்ன செய்யறது, வாழ்க்கையில தானே ஓடிக்கிட்டே இருக்குது. வாழ்க்கை கஷ்டமா இருக்குதுயா. ஏன் கஷ்டமா இருக்குது? அப்ப நம்ம ஐயாவை சொல்படி கேட்கல. ஐயா அகிலத்திரண்டு படி நாம நடக்கிறோமா? சொல்லுங்க, நடக்கிறோமா? கோபத்தை காட்டாதே,
கோளோடு இணங்காதே,
காமத்தை காணாதே,
வீரமோ காட்டாதே.
கோபத்தை காட்டாதே, கோளோடு இணங்காது. கோபம் வராதவங்க இருக்கமா? படிக்கிறது அகிலத்திரட்டு, அடிக்கிறது ஐயா கோயில் மணி, பணிவிட பார்க்கறது ஐயாவுக்கு. ஆனா கோபத்துல நம்பர் 1 இருப்பான்.
அதான் ஆமா ஐயா.
உண்டா இல்லையா? உண்மையை சொல்லுங்க. ஏது அந்த மாலை கொஞ்சம் மாட்டுப்படா, அப்ப நீ பண்ண.
உடனே கோவம் தான்.
அப்ப இவர் எவ்வளவுதான் பணிவிட பார்த்தாலும் ஐயா ஏத்துக்க மாட்டார். யாரா இருந்தாலும் ஒன்னும் மணி அடிக்கிறவங்க மட்டும் வச்சுக்கப்படாது, என்னையும் சேர்த்த ஐயாவுக்கு புகழ பாடிக்கிட்டே இருக்கும். அவன் நல்லா பாடுறான், வீட்டுக்கு போறோம், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நேருங்க நேருங்க, சும்மா சத்தம் என்ன சத்தம்?
ஒண்ணு பேசக்கூடாது.
அவ என்ன நினைப்பா?
அதான்
நாரப்ப என்னத்தை அர்த்தத்தினானோ ஏட்டா நீ எங்க வர? நீ அங்கே இரு. நான் சாமி தோப்புல இருந்த வந்து பாடிட்டு இருக்கேன், நீ இங்க இருந்துக்கிட்டு வந்துட்டு இடையில போற. ஆமா, எல்லாம் கை குழந்தை பத்தே மாதிரி தான். இரு இரு, இப்போ அங்கே போய் அவருக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. இரு இரு, உட்கார்ந்துருந்து கேளு. உட்காரு. ஏ சொல்லுறத கேளு. ஆ அதான் கேட்டேன், தெரியாதனமா வாயில வந்துட்டு போவாதுன்னு. இனி இடையில போனேன் அது வேற வேணையா இருக்கும். உட்காரு தங்கச்சி, இந்த நாக்கில் அப்படி ஒரு சனி உண்டு, உட்காரு. நான் எதையாவது சொல்லி கேட்க போனால் அதில் வேற இதாக இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்து போ. ஆ சொன்னேன் இதை போட்டு. அவன் நான் அங்கேருந்து வந்து உனக்கு இத்தனை ஆயிரம் செலவழிச்சு பாட்டு கட்சி இருக்கு, நீ இந்த ஆட்டிட்டு போறியாக்கம். இருங்க ஆளை பாரு. இத்தனைக்கும் என் தங்கச்சி ஒரு அண்ணன் பாடும்போது தங்கச்சி கூட இருக்கட்டமாக்க. அதில் வேற அவ மைனியாரை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இருந்து வழி அனுப்ப வேண்டியது அவளுக்கு வேலை உண்டா இல்லையா? விருந்துக்கு வந்தால் நீ அனுப்பணும், நீ முதல்ல போனால் நாங்கள் எங்கே போகிறது? அதானே கேட்டு. என்ன செய்யுது? இதில் வேற ஒரு குழு வச்சிருக்கு. ஆமாம், குழு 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 வச்சு குழுவுக்கு தலைவர் வந்திருக்காங்க. அப்போ துணைத் தலைவர் ஓடிட்டு போனா தலைவரை பதவி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி தூரம் இருக்கணும். மக்கா இதுதான் ஒழுங்கு. நான் கேட்குறேன்னா கோபம் வரக்கூடாது, சூடு சோறுன்னு பார்க்கக்கூடாது.
ஒண்ணு இருக்கக்கூடாது.
எல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் தாயி.
சரிதான்.
அவன் நானும் சரியான கோபக்காரன் தான். ஆனால் இப்போதான் ஐயாவுடைய தெளிவு, நம்ம உபதேசம் பண்ணையே லாய்க்கு இல்லாதவனோ என்று நினைப்பேன். இப்பொழுதுதான் தெரியுது, பொறுமையாக இருக்கணும், அன்பா இருக்கணும். இருக்கிறோமா? ஆசை அது உங்களுக்கு
சந்தோஷமாதான் இருக்குமேடா.
ஆசை, பேராசை, எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆமா, ஆசைங்கிறது உடனே நீங்க நினைக்கலாம், டாக்டர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஆமா நல்ல பெரிய வீடு கட்டணும், இதெல்லாம் ஆசை கிடையாது மக்கா. இதெல்லாம் ஐயா கிட்ட கேட்கலாம், தப்பே கிடையாது. நீங்க ஐயா கிட்ட கேட்கணும், அப்பங்கிட்ட கேட்கறது பிள்ளையோட கடமை. கேட்கணும், எனக்கு வாழ்க்கை வேணும் ஐயா, சொந்தமா வீடு வேணும் ஐயா, ஆமா சொந்தமா ஒரு கார் வேணும் ஐயா.
சொந்தமா ஒரு மனைவி வேணும் ஐயா.
மனைவி சொந்தமா தான் வரும், வாடகைக்கா வரும்.
சொந்தமா தான் வந்தா ஐயா.
ஆ
கல்யாணம் பண்ணி முத நாள் வந்தான், வெளியில போயிட்டு வந்து போனான்.
ஆ ஆ
போன அந்த 3 மாசம் ஆச்சு, என்ன வரல. அப்ப சொந்தமா இல்லையே.
அது உண்மைதான். இன்னைக்கு நிறைய நாட்டில் அப்படிதான் நடக்குது. நிறைய நாட்டில் எங்க நம்ம ஏரியாவிலே அப்படிதான் இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போகிறோம், பின்னா போகிறோம், வாசலோட போகிறோம், காணவே இல்லை. நிலைமை எங்கே? ஆக இப்போ அதுவும் அப்படிதான். ஆனால் கேட்கணும், சொந்தமாக வேணும். 4 பேர் போகணுன்னா பைக்கில் எல்லாம் போகக்கூடாது, பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கு.
ஒரு சின்ன வீடு வேணும், சொந்தமா ஒரு சின்ன வீடு வேணும்.
என்னது தமிழ்நாட்டில் சின்ன வீடுன்னா வேற அர்த்தம்.
அப்போ பெரிய வீடு பேராசை.
ஒரு வீடு வேணும்.
அதான் ஒரு சின்ன வீடு.
பார்த்துக்காங்க, ஐயாட்ட கேட்குற மாதிரி என்னெல்லாம் கேட்குறாங்க. நிலைமை இப்படித்தான். ஒரு வீடு வேணும், வாசல் வேணும், இதெல்லாம் கேட்கலாம், தப்பே இல்லை. ஐயாட்ட கேள், ஏன் நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், பொஞ்சாதி நல்லா இருக்கணும், பிள்ளை நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படித்து பேசும். இதெல்லாம் பெத்த தகப்பங்கிட்ட பிள்ளைங்க கேட்க வேண்டியதுதான், அதில் மாற்றமே இல்லை.
அதான் ஐயா.
அப்போ எது ஆசை? ஆசைங்கிறது வேற. ஆமா, மனைவி வேணும்னு ஆசைப்படுறது தப்பே இல்லை, இது தேவை. ஆமா, பிற மனைவி ஆசையோட பார்க்குற மாதிரி அது பேராசை.
ஓஹோ.
அவன் அழிஞ்சான், அதில் மாற்றமே கிடையாது. ஆமாம், வாழ்க்கையில் அதுதான். அதுபோல கார் வேணும்னு ஆசைப்படுறது தப்பே இல்லை.
ம்.
நான் ஃபார்ச்சூனரில் தான் போவேன்னு ஆசைப்பட்டேன், அது பேராசை.
அது பேராசை.
நகை நட்டு வேணும், ஒரு 30 பவுனு ஒரு பொண்ணுக்கு போதும், அப்படிதானே ஐயா?
ஆமா.
டாக்டர்மா 30 பொண்ணு போதுமா? கேட்டா நிறைய பேர் சொல்லுவா, அப்படி இருக்கணும், ஒட்டியானா இப்படி அடுக்கணும், தாரை இப்படி போடணும், இது பேராசை. அந்த ஆசைப்படாத. கையில இவ்வளவு கொலை இருந்தா ஓகே தான், முழங்கை வரைக்கும் இருக்கணும்னா அவ்வளவுதான். ஆக ஆசை எது உங்களுக்கு?
தோசமதா இருக்குதடா.
தேவைகள் மனிதனாக பிறந்தா ஐயாட்ட கேட்கலாம், ஆசைகளை. அப்ப அவர் சொன்ன புத்தி போல நம்ம நடக்கிறோமா? கோபப்படுறோம், ஐயா சொன்ன மாதிரி கோபப்படுறோம், ஆசைப்படுறோம், இதோட விடுறோமா? சாபத்தை கூறாதே.
அன்னளவு வந்தாலும்.
ஒரு சின்ன கல்லு தட்டிட்டா ஏ அம்மா நாசமா போற கல்லு, அதுக்கு என்ன தெரியும்?
ம்.
நம்ம ஆள் பார்த்து வந்திருக்கணும். அதுல வேற சாபம் போடுவான். ஆமா, பிள்ளைங்க தெரியும், அம்மா சும்மா கிடக்க, நாசம் போவான், சும்மா கிடக்க, அதுவும் சாபம் தான். குழந்தைகளே, ஐயாவுடைய பிள்ளைங்க சாபம் போடக்கூடாது, சாபம் வாயில வரக்கூடாது, கோபம் வரப்படாது. ஆமா, அன்பு கூடி கொண்ட அதிகமாக
அதிகம காலங்களெல்லாம்
பொறுத்து இருந்தோ பூலோகம்.
வாழ வைத்தேன்.
அகிலத்திரட்டு சொன்னபடி நடந்தா ஐயாவுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயாவே பாதுகாப்பார். எப்படி அல்ல, நம்முடைய அப்ப இன்னைக்கு சொன்னதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கிறது, மாற்றமே கிடையாது. அதான் நடத்திருப்பு ஐயா சொன்னார், நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த கன்றே காரணம் எல்லாம் ஆச்சு, கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேத நூலும் புராணமும் ஆகமங்கள் சாரமோ கெட்டு போச்சு, சதாசிவம் வைகுந்தமாச்சே. அழிஞ்சிருச்சா? அழிஞ்சிட்டான். சொல்லுங்க பாப்போம், அழிஞ்சிட்டான். தறியவிட சாதாரண இடம் இல்லை, அறிவுபூர்வமான இடம். பெரிய பெரிய ஐயா ஒருத்தர் உண்டு பாராயணம் பண்றதில்ல, மைக்கே இல்லாமல் சவுண்டு கொடுப்பார். ஒரு முறை பாலரசு, பாலசுந்தரம், பால்சிசர் ஐயா தினகரன் அவர்களோடு இங்கே ஒரு பட்டிமண்டபத்துக்கு நான் சின்ன வயசில் வந்திருக்கிறேன். அப்போ அந்த அவர் அந்த தோரணையும் அந்த குரலும் கணீர்னு இருக்கும். அவர் விதைச்ச விதை தான் நாங்கள் சாந்தகுமாரி இந்த மாதிரிலாம் நிறைய பிள்ளைகள் வந்திருக்கு. அது பாராட்டப்பட வேண்டும். அப்போ சொல்ல, இந்த பையன் யாராக்க நல்லா பொடிய மாதிரி நல்லா பாடுகானே அப்படின்னு. ஆமாம், அந்த வக்கீல் சொல்லுவாங்க, தினகர வக்கீல், நம்ம பையன் தான் நல்லா நல்லா வருவான். அது எப்படியோ தறியவில்லை இன்னைக்கு அதை நிலைநாட்டி இருக்கார்.
ஐயா
அந்த நாட்டம் அந்த மாதிரி அறிவுபூர்வமான இடத்துல கேட்கிற களி அழிந்து விட்டதா சொல்லுங்க. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்கப்படாது. ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. எல்லாம் அன்னைக்கு விழிப்போடு இருப்போம், எல்லாரும் விழிப்போடு இருப்போம். நான் வர்ற வழியில ரைட்டுக்கு பதிலாக லெஃப்டாக போயிட்டேன். அங்கே ஒரு சர்ச்சில் ஒரு நாள் இல்லை, ஆனால் பாட்டு மட்டும் பாடிக்கிட்டே இருக்கு. பெரிய சர்ச்சு, அது காரியாவிலையா? ஆமாம், பார்த்தா ஒருத்தர் இல்லை. நான் சொன்னேன் எப்போன்னு எல்லாம் கிடா வெட்டி தின்னுக்கிட்டு கிடக்கு. ஏன்னா புது வருஷம்ல தின்னுக்கிட்டு போய் தான் இனி போய் பாடுவாங்க. ஆமாம், பிறந்த ஓ சன்னா பாடுவோன்னு பாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா தின்னுட்டு போகலாம், நம்ம தின்னுட்டு போக முடியுமா? அதானே நிறைய பேருக்கு வருத்தமே ஆயிதான். எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை பட்டாபிஷேகம் முடிஞ்சு எப்பா சந்தோஷம் அப்பா, நாளை புது வருஷம் எப்படியும் கிடாக்கறி எடுத்துடலாம்டா. ஆனால் நிறைய பேருக்கு மனசுல உங்களை சொல்லலை, நான் இன்னைக்கு பாராயணம் பண்ற இடத்துலயே நிறைய பேர் கை தட்டினாங்க.
சரிதான்.
இப்படிப்பட்ட நிலை நிறைய இருக்கிறது. என்ன செய்யறது? ஆமா, நிலை எங்க இங்க இருக்கும்போது வேற ஒண்ணு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதான் இருமனதா எண்ணாதே
எனக்கு உத்தரம் சொல்வாயோ
நம்பி பிடித்திடுவோம்.
ஐயா சிவ சிவ அரகரா.
ரெண்டு புத்தியோட சந்தேகப்பட இங்க இருந்தா அங்க இருப்பாட்டு அந்த எண்ணம் தான் இருக்கணும். சிவசங்கரன் என்ன பாடுறான், என்ன கேட்கிறான், இதை கொஞ்ச நேரம் கேட்போமேங்கிற எண்ணத்தோட இருக்கணும். வீட்டுக்கு போகணுமே, பாவம் அங்கே ஒருத்தர் இருக்காரு, ஒண்ணுமே கொடுக்கலையே, வாங்கலையே, ஐயோ குழந்தை அளவுமே, ஐயோ கதவை பூட்டணுமா இல்லையா, இங்கே வந்திருந்துக்கிட்டு சண்டைப்படக்கூடாது. அங்கே பூட்டை நாலு தடவை இழுத்து பிடிச்சி தொங்கி பார்த்துட்டு வரணும். அவன் அங்கே வந்திருந்து பூட்டணுமா இல்லையோ, சாவி எங்கே வச்சானே தெரியல, அவனுக்கு அணலையே சண்டாலே எங்கே குடிச்சிட்டு கிடக்கானோ, இப்படியெல்லாம் இங்க வந்து இருந்துட்டு சிந்திக்கப்படாது. இங்க வந்தா என்ன? ஐயாவுடைய நாமம். அவரை நல்ல பரிபூர்ணமா சரணாகதி அடைங்க. அம்மைமார் விலையடிமையானோம் கண்ணு சொன்னாங்களே, அந்த மாதிரி சரணாகதி அடைந்தால் உங்களுக்கு நாராயண பரம்பொருளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாற்றமே கிடையாது.